இப்படியான ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை இடிப்பதற்கு, அகற்றுவதற்கு இந்த அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கு என்று சொன்னால், கட்சியும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கமும் உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கான பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனை பெண்களுக்கு தான் பிரச்சனை. இன்றைக்கு பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலை.
கிட்டத்தட்ட பெரிய இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் முடித்து விட்டு விட்டார்கள். இருக்கக்கூடிய கால் சண்டு அரை சண்டில் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்களுக்கு அவர் ஏதோ ஒரு அகதி முகாம் தங்கவில்லை. அங்கே இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய நகரத்துல எத்தனை பேர் விவசாயம் பண்ணியிருக்காங்க? எல்லாரும் பிளாட் போட்டு வித்துட்டாங்க. அப்ப எங்க இருக்கும்? எப்படி விவசாயம் நடக்கும்? அப்புறம் வித்தது பிறகு விவசாயத்துக்கு நீர் நில போறோமோ நீர் நில போறோமோ எப்படி நீர் நிலம் வரும்? குட்டைகளாம் நீர் நிலைன்னு சொல்ல முடியுமா? அதனால இந்த நகரை பொறுத்த வரையிலும் லெனின் நகரங்கிறது புரட்சிக்கு ஒரு நோட்டீஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க நோட்டீஸ் கொடுக்குற எல்லாமே நாங்கெல்லாம் தலைமையில வச்சு அப்பப்ப தூங்கி எடுத்து பார்த்துக்கிட்டு வேர்வை செஞ்சு தொடச்சிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க கொடுக்குற நோட்டீஸ் எல்லாம் இறுதி நோட்டீஸ் நீங்க நினைச்சுக்காதீங்க. மக்களுக்கு தான் அதிக அலுவலகங்கள், மக்களுக்கு தான் அதிகாரிகள். நீங்கள் பணி செய்வதற்கு நாங்கள் கீழே இருந்தால்தான் எங்களுக்கு நீங்கள் அதிகாரியா இருக்க முடியும். நாங்கள் இல்லைன்னா நீங்க எப்படி அதிகாரம் இருக்க முடியும்? அப்படிப்பட்ட அலுவலகம் இங்கே திருமயத்தை தேவையில்லை. சுற்றி இருக்கிற நகரம் சுருங்கி போய் இன்னைக்கு இருக்கக்கூடிய திருமயங்கிறது ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளதான் இருக்கு. ஊரும் விளங்கல, மக்களும் விளங்கல. காரணம் நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறத. இந்த கடங்க ரெண்டாயிரத்துல பட்டா போட்டு கொடுத்துருக்கிறீங்க. அனாதீனம் கிடக்க அந்த ஏழை மக்களை கொடுக்கலாமே. ஆனா ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து
இன்றைக்கு நம்ம வீட்டு வரி கட்டிட்டு இருக்கோம்னா அதனுடைய வரி உயர்வு, இப்படி எல்லாத்தையும் உயர்த்திக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு என்ன முயற்சி அரசாங்கம் செய்து கொண்டு, அப்படியான நீர்வரத்து வந்துகிட்டு இருக்கதை நம்ம தடை பண்ணிட்டு அங்க குடியிருக்கல. அங்க வரக்கூடிய கண்மாயை நம்ம மூடிவிட்டு நம்ம அங்க குடியிருக்கல. அங்க தண்ணி
இருக்கிறது. அந்த பகுதியில் தான் அரசினர் பெண்கள் விடுதி இருக்கிறது. இன்னும் அக்ரிகல்ச்சர் விவசாய ஆபீஸ் இருக்கு. இதெல்லாம் இருக்கு. இன்னும் பல்வேறு அடிப்படை விஷயங்கள் அங்க இருக்கு. அங்கதான் எங்களுடைய ஆதார் கார்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அங்கதான் எங்களோட ரேஷன் கார்டு இருக்கு. ஒரு ரெண்டு தலைமுறையாக அங்க வசித்து வருகிறோம். ஆனா இப்ப என்ன பிரச்சனை?
இருக்காங்க. திருமயத்தை சுத்தி வெறும் கம்மா தாங்க இருக்கு. தமிழங்க இந்த நாய்க்கம்மாயுடைய நிலப்பகுதி என்ன, அதுல யாரு விவசாயம் பார்க்கிறா, எங்க நான் அப்படியே விளைஞ்சு தட்டுது, தனியா குடோன் கட்டி அரைக்க வேண்டியிருக்கு ரைஸ் மில்லு. ஒரு இளவு பிள்ளை சின்ன பிள்ளைய தீவேட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
இதுக்கு என்ன நீர் வருது? ஏன் மலையடியை நோண்டி போட்டு அதுல வர்ற தண்ணி உள்ள மழை அடிக்கல போது மாடாடு வந்து சாகுது. அதை மூடுறாரா? மூடுறதுக்கு ஒரு வழி இல்ல. நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா குடியிருக்கிற மக்களை நீ வந்து போ சொல்றிய. ஒரு நெல்லு குடம் எங்க இருக்கு? வயலு இப்ப எத்தனை பில்டிங் இருக்கு? எல்லாத்தையும் இடிக்க சொல்லு. நான் இப்ப சொல்லிட்டு போறேன், லெனின் நகர்ல உள்ள ஒரு குடிசைய நீ நகர்த்தினால இந்த தாலுகா ஆபீஸ் முன்னால இளந்தமிழன் ரமேஷ் தீ குளிப்பான். இந்த ஊரு சன ஒட்டுமொத்த ஜனத்தையும் திரட்டி சுடுகாட்டுல குடியேறுவான்.
கொள்கின்றேன். நம்ம அனைவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே இந்த கூட்டத்திற்காக உழைத்திருக்கின்ற என்னோட சகோதரிகள், இந்த அனைத்து தாய்மார்களுக்கும் எனது வணக்கங்களை கூறி கூறிக்கொண்டு எனக்கு முன்ன முன்னதாக பேசி சென்ற தோழர்கள் விசிகா தோழர் ரமேஷ் அவர்கள், தோழர் சலோமி அவர்கள், அன்பு தம்பி தோழர் அவர்கள் எல்லாம் பேசுனது எல்லாமே விலாவரியா எல்லாம் பேசிட்டாங்க. முக்கியமா என்ன ஒரு விஷயம், எதற்காக இந்த அவசரம், எதற்காக லெனின் நகர் மட்டும், எதற்காக இந்த இவ்வளவு பெரிய மாநகரங்களையும் தாண்டி புதுக்கோட்டை காரைக்குடி மாநகரங்களையும் தாண்டி திருமயத்துல ஒரு சின்ன இந்த ஊர்ல வந்து ஒரு லெனின் நகர்ல மட்டும் இத்தனை பெண்களும் வயதானவர்களும் ஏழை ஏழை தொழிலாளர்கள் வாழ்ந்து இருக்கின்ற லெனின் நகரை மட்டும் அகற்றணுங்கிறது என்ன அவசரம் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு சும்மா வந்து அப்படி இடிச்சுட்டு போறதுதான் அவங்களோட வேலையா? இந்த நாடு எதற்காக? மக்களுக்காக தானே எல்லாமே. அதுலயும் பணக்கார செல்வந்தர்களும் அவங்களும் அவங்களால அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துக்க முடியும். அதுல ஒரு உரிமை இருக்கு, அதுல ஒரு கரெக்டான ஒரு விஷயம் இருக்கு, கவர்மெண்ட் அதை செய்யலாம். இங்கே லெனின் நகர்ல இருக்க வாழ்ற மக்கள் ஐம்பது வருடமாக இருக்கிறார்கள். நான் பிறந்ததுல இருந்து நான் பார்த்துக்க ஒரு ஐம்பது வருடங்களா வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த மக்களை அது அது இது வரைக்கும் ஒரு வெள்ளத்தை பார்க்கல, ஒரு அதிகமான ஒரு புயல் மழைகள் அப்ப வந்து அது யாரும் தவிக்கல, யாரும் அரசாங்கத்தை போய் உதவி கேட்டு நிக்கல. என்ன பிரச்சனை இப்ப வந்துச்சு அந்த மக்கள் வந்து அதனால வந்து விவசாயம் கடல. இந்த தோழர் ரமேஷ் அவர்கள் ரொம்ப அருமையா பேசிட்டாரு. ஒரு இண்டஸ்ட்ரீஸ், அந்த தொழிற்சங்கங்கள்லாம் வந்து தொழிற்சாலைகள்லாம் வந்து கம்மாய்க்குள்ள இருக்கு. மெட்ராஸ் போனீங்கன்னா ஒரு வேலை தேடிக்கிறாங்க, அந்த அது ஒரு கம்மாவே காணும், ஒரு பெரிய.
வந்தாரு. தாசில்தார் வந்து வரணும்னு சொல்ல கூப்பிட்டோன்னே ஒரு குடிசை போட்டிருந்த, ஒரு சின்ன ஒரு பெரிய காடு, ஒரு குடிசை போட்டிருந்தா அந்த குடிசையில எங்க பொண்ணு மார்ச்சார் பெரிய பொண்ணு, அது அந்த பொண்ணை தொட்டி கட்டி போட்டிருக்கோம். ஒரு விஏஓ வந்தாரு, தாசில்தார் ரெண்டு விஏஓ போய் போய் எல்லாத்தையும் அவுத்துட்டு வான்னு சொல்றாரு. விஏஓ வந்து என்கிட்ட சொல்லிட்டு நான் போய் போறேன். தாசில்தார் ஓடி போயிட்டார் பஸ் ஸ்டாண்டுக்கு. அறுவாரத்து ஒரு அறுபது போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போ அவரு தாசில்தார் கம்ப்ளைண்ட் பண்ணா போலீஸ் விடுமா? அப்புறம் ஜெயிலுக்கு அனுப்பணும். ஜெயிலில் முப்பது நாள் ஜெயிலில் இருந்தோம். அப்ப சீடா பாலகிருஷ்ணன் தலைமைச் செயலர் வந்து அப்பா அவங்களுக்கு டிப்டி கலெக்டர் சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்க சீடா நாயர் அப்படின்னு ஒரு டிப்டி கலெக்டர் சீடா சுந்தரத்தில் நாயர் அவங்க சப் கலெக்டர் அவங்க வந்து பாக்குறாங்க, என்னை ஜெயிலுக்கு அனுப்பணும், இந்த மக்கள் என் குழந்தையும் என் ஒய்ஃப் இருக்காங்க. சப் கலெக்டர் வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? பண்ண முடியாது, மருத்துவ வாரியெல்லாம் அழைச்சிட்டாங்க, தண்ணி இல்ல, விவசாயம் பண்ண முடியாது என்று போட்டு எங்களோட வந்து குடியேறி அவங்களும் சேர்ந்து அந்த ஆயக்கட்டத்தார்களும் எங்களோட சேர்ந்து இருக்காங்க. இப்ப வந்திருக்காங்க. இந்த நீங்க நிலத்தை எல்லாம் இந்த கம்மாயெல்லாம் பாதை அடைச்சிட்டீங்க, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, ஆகவே நீங்க எல்லாம் அப்புறப்படுத்துங்க, தண்ணி தேங்கி இந்த விவசாயம் பண்ணணும்னு சொன்னா கூட நாங்க புரிஞ்சுக்க முடியும். எதுக்குமே இல்லை. பஸ் ஸ்டாண்டோட இருக்குங்க, டிசிஎம்எஸ் குடோன் இருக்கு. நாங்க வீடு கட்டினதுக்கு அப்புறம் வந்த டிசிஎம்எஸ் குடோனு, நாங்க வீடு கட்டினதுக்கு அப்புறம் வந்த அக்ரிகல்ச்சர் ஆபீஸ், நாங்க வீடு கட்டினதுக்கு அப்புறம் வந்த ஹாஸ்டல், இதெல்லாம் விநாயகர் கண்மாய் புறம்போக்கு ஐந்து ஏக்கர் சொத்து. அதுலதான் இது பூரா அடங்கி இருக்கு. இப்ப அதையெல்லாம் எப்படி முடியும்? அது மட்டுமல்ல, அந்த இடத்துல கோர்ட்டு, திருமயம் கோர்ட்டு இப்ப அங்க போயிருக்கு. அந்த கோர்ட்டு கட்டுறதற்கு வகிபாட்டை செஞ்சு பட்டா கொடுக்கப்பட்டது. அது ஆயக்கட்டுக்காரர்கள் நிறுத்துறாங்க. அதை ஆயக்கட்டுக்கார ஸ்டே ஒன்று சொன்னோன்னே அதை ஏன்டா இங்க கட்டுறோம்னு மாத்தி கொண்டு போயிட்டாங்க. டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, அங்க இடம் ஒதுக்கப்பட்டிருக்குது. மேப்பில் எஃப்எம்பில கொடுக்க முடியாதா? இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்க போனா போறதுக்கு வாழ்னா வர்றதுக்கு நாங்கெல்லாம் சாதாரண ஆள் இல்ல. ஓட்டினால் ஓட்டுகிற பக்கம் ஓடுகிற செம்மறி ஆட்டு கூட்டமோ, கல்லடித்து இருந்தால் கலைந்து ஓடும் காக்காய் கூட்டமோ இல்ல நாங்க.
நீங்க கம்மாயில இருக்கீங்க, உங்களுக்கு நாங்க வேற இடம் தரோம், காலி பண்ணி போங்க. யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? ஐம்பது வருஷம் முன்னாடி நாங்க போயிருந்திருப்போம்ல. இப்ப ஐம்பது வருஷமா எங்களோட நினைவுகள் எங்க ஒவ்வொரு மரமும் இங்க ஐம்பது வருஷமா நிக்குது. ஆடு மாடு இருக்கு, கோழி குஞ்சு இருக்கு, பச்சை பிள்ளைங்க இருக்குங்க. எல்லா பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு திடீர்னு போங்க. பத்தொன்பதாம் தேதி நாங்க சேஃப்டியோட போயிட முடியுமா? நாங்க நாங்களாம் அகதிகளா, நாடாளிகளா? இந்த நாடு குடிமக்கள் இல்லையா? நாட்டோட குடிமக்கள் இல்லையா? எங்களுக்கு நாங்க எத்தனை நாங்க ஓட்டு போட்டு கிட்டத்தட்ட இங்க முந்நூறு பேர் இருக்கோம். ஐம்பது குடும்பங்கள்ல முந்நூறு பேர் இருக்கோம். முந்நூறு பேர் கிட்டத்தட்ட இருநூறு ஓட்டாச்சும் போடுவோம். எத்தனை எத்தனை பிரசிடண்ட்களை உருவாக்கியிருக்கோம், எத்தனை எம்எல்ஏ உருவாக்கியிருக்கோம், எம்பிகளை உருவாக்கியிருக்கோம்.
வீடுகளை இடிப்பதற்கு வீடுகளை இடிப்பதற்கு அனுமதியோம் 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 அனுமதியோம். மோதாதே, பொது மக்களிடம் மோதாதே. நிறைவேற்று நிறைவேற்று. ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்று.
நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்ற
நிறைவேற்று, நிறைவேற்று. கோரிக்கையை நிறைவேற்ற தாமதங்கள் தொடருமானால் போராட்டங்கள் தீவிரமாகும்.
தாமதங்கள் தொடருமானால் போராட்டங்கள் தீவிரமாகும். பட்டா வழங்கு, பட்டா வழங்கு,
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
நகர் மக்களுக்கு
விநாயகர் மக்களுக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. ஓயாது, ஓயாது,
ஓயாது, ஓயாது.
பட்டா வழங்கு வரை போராட்டங்கள் ஓயாது,
பட்டா வழங்கும் வரை போராட்டங்கள் ஓயாது.
இதுவே எங்கள் கோரிக்கை,
இதுவே எங்கள் கோரிக்கை.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டங்கள் வெல்லட்டும், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம், அகில இந்திய தொழிலாளர் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம்.
போராட்டங்கள் வெல்லட்டும். தொழிலாளர் சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் வாழ்க, வாழ்க, வாழ்க.
தலைமை ஏற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் சலோமி அவர்களே, சிறப்பாக பேச வருகின்றக்கூடிய.
தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் எஸ் மதியழகன் அவர்களே, தோழர் நாகராஜ் அவர்களே, இந்த போராட்டத்திற்கு வருகை தந்து இயக்கத்தின் சார்பில் ஒப்புதலை பெற்று உரையாளர் தோழர் ரமேஷ் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் வீரமணி அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தை இயக்கத்தை சார்ந்த நண்பர்களுக்கும் சங்க பணியிலே தன்னை இணைத்து மாவட்ட மாவட்டத்தினுடைய பொருளாளராக பணியாற்றி முதல் முறையாக அவருடைய பேச்சை திருமயத்திலே கேட்கிற ஒரு வாய்ப்பை பெற்றாலும் மிகச்சிறந்த உரையை ஆற்றியிருக்கிற அன்பு தோ சகோதரி தோழர் ஜே வைகராணி அவர்களே, விரும்புகிறேன். ஒரு கோரிக்கை என்று வந்தவுடனேயே அன்பு தோழர் சலோமி அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள், இப்படி லெனிநகரிலே வீடுகள் இடிக்கப்பட போவதாகவும் நோட்டீஸ் வந்திருப்பதாகவும் தோழர் ஜீவானந்தம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அந்த ஊருக்கு நீங்கள் வர வேண்டும் என்று என்னிடம் கேட்ட போதே நான் சொன்னேன், ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே ஜீவாவின் வீட்டிற்கு நான் வருகிருந்திருக்கிறேன், பல முறை வருகிருந்திருக்கிறேன். அன்னைக்கு இங்கே மைக்கில் பேசிய மூத்த சகோதரி மாக்சுராணி அவர்களும் பல மணி நேரம் இந்த வீடுகளிலே ஜீவானந்தம் மனைவி அவ்வளவு உபசரிப்போடு எங்களை கவனிப்பார். அப்படி உபசரிப்புகளோடு கவனித்த ஒரு குடும்பம் இப்போது அந்த வீடே போகிறது என்று கண்கலங்குகிறார்.
கஷ்டமா தான் இருக்கு. நான் உங்களுக்கு மிகுந்த பணிவோடு சொல்கிறேன், இந்த போராட்டம் தோற்காது, நிச்சயம் வெற்றி பெறும். அதற்கான முகாந்திரத்தை உருவாக்குவதற்காகத்தான் ஒரு ஆர்ப்பாட்டத்தை இப்போது நாம் துவக்கியிருக்கிறோம். இப்போது மாண்புமிகு சட்ட அமைச்சர் அவர்கள் பேசினார்கள். எப்படி ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருப்பதும் நீங்கள் அங்கே அமர்ந்திருப்பதும் மிகுந்த வலியை தருகிறது என்று தெரிவித்தார்கள். தோழர் ஜீவானந்தமும் என்னோடு பேசினார். ஜீவானந்தத்தோடு சிலர் என்னோடு பேசினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சிலர் என்னோடு பேசினார்கள். ஜீவானந்தம் சில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்களை பார்த்து பேசியிருக்கிறார், அதிகாரிகளை பார்க்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களை சட்ட அமைச்சர் அருகில் இருக்கிற போது நான் கேட்டேன், லெனின் நகருக்கு நீங்கள் நோட்டீஸ் கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன என்று நான் கேட்டேன். ஹைகோர்ட் ஆர்டர், ஆகவே வழியில் ஆர்டராக இருந்தாலும் காலங்காலமாக குடியிருக்கிற அந்த மக்களுக்கு நியாயம் வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அப்போதும் மாவட்ட ஆட்சியர் சட்ட அமைச்சரிடம் தெரிவித்தார், நாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் புலம்புகிறோம், மேலிடத்திலிருந்து வருகிற உத்தரவு என்று சொல்கிறார்கள். மேலிடம் என்றால் இந்த ஆண்டவன் போட்ட உத்தரவா? இதுதான் மையமான பிரச்சனை. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம், புவியரசு அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். நாங்கள் அமைதியான முறையிலே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கே ஆரியர் நண்பர் ரமேஷ் அவர்கள் சொன்னதை போல அவர் வந்து அவருக்கே உரிய பாணியிலே சொன்னார். நான் அவரை பாராட்டுகிறேன். அது ஒரு சட்டவிரோதமான செயலாக இருந்தாலும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினரை இருக்கையில் அமர்த்தி கொண்டு நான் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாலே தீக்குளிப்பேன் என்று அவர் சொன்னார் என்று சொன்னால் இந்த மக்களின் உணர்ச்சியை அவர் வெளிப்படுத்தினாரே தவிர அதற்கு நாங்கள் எப்போதும் அவரை அப்படி தீக்குளிக்க விட்டு வேடிக்கை பார்க்கிற ஒரு இயக்கமாக செங்கொடி இயக்கம் இருக்காது. செங்கொடி இயக்கத்தை பொறுத்தவரை ஜனநாயக வழியிலே போராடுவோமே தவிர இன்னொருவர் உயிரை பலிக்கடையாக்கி நாங்கள் எப்போதும் ஆதாயம் தேடுகிற இயக்கம் அல்ல. எங்கள் உயிரை பணயம் வைத்து போராடினாலும் போராடுவோமே தவிர இன்னொருவர் உயிரை பணயம் வைத்து ஆதாயம் தேடுகிற இயக்கம் அல்ல கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை தெரியப்படுத்துவதற்காகத்தான் ஆரம்ப நிலையிலேயே ஒரு அமைதியான முறையிலே இந்த போராட்டத்தை நாங்கள் துவக்கியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசிற்கோ தமிழ்நாடு அரசை நிர்பந்திக்கிற ஆட்சியாளர்களுக்கோ லெனின் என்ற பெயரை கேட்டாலே நடுங்குகிறது. தோழர் லெனின் அவர்களுடைய பெயரை அந்த நகர் திருமயம் மக்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நாளைக்கு இப்படி ஒரு இடிப்பு என்பது வருமானால் அதை தடுக்கிற வல்லமை லெனினை சார்ந்த இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு.
ஆகவேதான் லெனின் பெயரை வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் லெனின் சோவியத் நாட்டிலே பிறந்தவர். அந்த லெனினுடைய பெயரை இங்கு ஏன் வைக்கிறார்கள்? லெனினின் முகத்தை கண்டாலே பலருக்கு நடுக்கம் வருகிறது. லெனின் சிலையை கண்டாலே பலருக்கு துயரம் வருகிறது. லெனின் பெயராலேயே ஒரு நகர் என்று சொன்னால் அதை ஏற்க முடியுமா? ஆகவேதான் புதுக்கோட்டை மாவட்டத்திலே நீர்நிலை புறம்போக்குகளே குடியிருக்கக்கூடிய வீடுகள் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் வீடுகள் இருக்கிறது நீர்நிலை புறம்போக்குகளிலே. அதையெல்லாம் தடுக்க நினைத்த ஆட்சியாளர்கள் இப்போது அதற்கெல்லாம் கை லெனின் நகர்ல மட்டும் வந்து கை வச்சாங்க. என்னிடம் சில பேர் எழுதி கொடுத்திருக்கிறார்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏன் லெனின் நகருக்கு மட்டும் குறிப்பாக வந்தார்? ஒருவேட்டவர்கள் நினைச்சு நீங்க வந்தீங்களா? பிற்படுத்தப்பட்டவர்கள் மட்டும் வச்சிருந்தீங்களா? முத்தமிழறிஞர் கலைஞரே சமத்துவபுரத்தை உருவாக்குவதற்கு மிக சிரமப்பட்டு சட்ட வடிவம் கொண்டாந்து சட்டப்பேரவையில நிறைவேற்றிதான் சமத்துவபுரத்தை உருவாக்கினார். எந்த சட்டமும் போடாமல் திருமயத்திலே லெனின் நகரில் சமத்துவபுரத்தை உருவாக்கியவர் எங்கள் தோழர் ஜீவானந்தம், செங்கோடி இயக்கம். அந்த சமத்துவபுரத்தை உங்களுடைய சட்டப்பேரவைக்குள்ளே தீர்மானம் நிறைவேற்றாமல் சமத்துவபுரத்தை உருவாக்கிய ஜீவானந்தத்தையும், ஜீவானந்தம் உருவாக்கிய லெனின் நகரையும், லெனின் நகரிலே குடியிருக்கக்கூடிய வீடுகளையும் அப்புறப்படுத்துவதற்கு உங்கள் பொக்கிலிங் வண்டி வருமானால் அங்கு வரக்கூடியவர்கள் யாரும் திரும்பி போக மாட்டீர்கள் என்பதை நான் எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் ஒன்றும் விளக்கில் விளையாடுகிற விட்டில் பூச்சிகள் அல்ல, நெருப்பில் விளையாடுகிற அக்கினி குஞ்சுகள் என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காலம் வரும். ஆகவேதான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கு நாங்கள் நடத்தவில்லை, தமிழ்நாடு முழுவதும் நோட்டீஸ் கொடுத்தார்கள். நேர்நிலை புறம்போக்குகளிலே குடியிருப்பவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது நோட்டீஸ் கொடுத்தார்கள். அப்போது நீதிமன்றம் கொடுக்கிறது, ஆகவே எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று கையறு நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்தேன். அன்றைக்கு நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலராக இருந்த காலத்தில் அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை எங்கள் மாவட்ட கூடிய வீடுகளை நீங்கள் பிரிக்கக்கூடாது, அப்படி பிரித்தால் எதிர்ப்பு பலமாக வரும் என்று தெரிவித்தார். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று திராவிட